நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இப்போ ஒரு தேட்டருக்கு போகிறீங்க. தேட்டருக்கு போகிறீங்கன்னா அங்கே ஒரு நடிகர் நல்லா நடிச்சிட்டு இருக்கார் தேட்டரில், படத்தில் அப்படின்னு சொல்ல நல்ல வசனம்லாம் பேசி நடிச்சிட்டு இருக்கார். அப்போ என்ன கிடைக்கும் அந்த தேட்டரில்? நல்ல கைத்தட்டல் விழும் இல்லையா சார்? அந்த கைத்தட்டல் விழுவதுனால நமக்கு என்ன சார் பயனு? நமக்கு ஒரு பயனும் கிடையாது. நம்ம பாக்கெட்டில் என்ன விழுது அதுதானே பார்க்கணும். நம்ம பாக்கெட் நிரம்பணும் சார். கைத்தட்டல் விழுறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி தான் அடுத்தவன் ஜாதகத்தில் யோக தசா வந்தால் நமக்கு என்ன, வரலன்னா நமக்கு என்ன சார்? நம்ம ஜாதகத்தில் அந்த யோக தசா வருதா, அந்த ராஜயோகம் விழுதா, அதுதானே நாம் பார்க்கணும். நம்ம ஜாதகத்தில் ராஜயோகம் விழுந்தால் தான் நமக்கு நல்லது. அடுத்தவருடைய ஜாதகத்தில் ராஜயோகம் வந்தால் என்ன, வரலன்னா என்ன சார்? சார், ஒரு சிலரெல்லாம் பார்த்திருப்பீங்க, தானும் உயர்ந்து மற்றவர்களையும் உயர வச்சு அழகு பார்க்க ஒரு புண்ணியவான்லாம் இந்த உலகத்தில் இருக்காங்க சார். மற்றவர்கள் பொருட்களை அபகரித்து ராஜ வாழ்க்கை வாழணும்னு இந்த உலகத்தில் இருக்கிறான். ஆனால் நான் சொல்வது, போன பிறவியில் செய்த புண்ணிய பலன்களினால் இந்த பிறவியில் ஒரு புண்ணியவனாக பிறந்து மற்றவர்களுக்கு உதவி செய்து பொன் பொருள்களையும் வாரி வழங்கி தானும் உயர்ந்து மற்றவர்களையும் உயர்த்தி பார்க்கக்கூடிய அப்படிப்பட்ட புண்ணியவான்களை பற்றி தான் இந்த உலகம் போற்றும் சார். மற்றவர்கள் பொருட்களை அடித்து அதில் சுகபோக வாழ்க்கையை வாழ்பவனை என்றைக்கா இருந்தாலும் அவனை மக்கள் இந்த உலகத்தில் கண்டிப்பாக அந்த மனிதனை ஏசும் சார். அந்த மனிதனை போற்றாது, தூற்றும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் மிகப்பெரிய ராஜயோகம்ன்றது சொல்றது முதல் நிலையான ராஜயோகம் ஒன்று இருக்குது சார். அப்படிப்பட்ட முதல் நிலையான ராஜயோகம் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும். இதுதான் முதல் விதி. அதற்கு அடுத்த பாயிண்ட் தான் ராஜயோகத்துக்கே வருவேன் சார் நான். அதற்கு அடுத்த ராஜயோகம் என்ன சார்னு கேட்டிங்கன்னா, முதல் நிலையான ராஜயோகம் தர்ம கர்மாதிபதி யோகம்னு ஒன்று இருக்குது சார். அதாவது தர்மமும் கர்மமும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகம். கர்மஸ்தானம் மிகப்பெரிய அளவில் வலுத்து அந்த தொழில் மூலமாக சில பண வருவாய்களை அளவுக்கு அதிகமாக சம்பாதித்து தர்மங்களை செய்ய செய்ய இவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள் சார். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு முதல் நிலையான ராஜயோகம் தான் சார் இந்த ராஜயோகம். இந்த ராஜயோகம் தர்மமும் கர்மமும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் ஒரு ஜாதக கட்டத்தில் எந்த ஒரு மனிதனுக்கு விழுந்திருக்கிறதோ அந்த மனிதன் தான் முதல் நிலையான ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். அப்படிப்பட்ட ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் தான் புண்ணியவான். அப்படிப்பட்டவர்கள் தான் மிகப்பெரிய அளவில் பேசப்படுவார்கள். மிகப்பெரிய அளவில் செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே சிறந்து அமையும் சார் இவர்களுக்கு.
அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் எப்படி அமைய வேண்டும் என்றால், ஒரு ஜாதக கட்டத்தில் உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி மற்றும் பத்தாம் வீட்டு அதிபதி தான், ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகம் தான் இந்த ராஜயோகம், இந்த தர்ம கர்மாதிபதி யோகம். இதுதான் ஒரு ஜாதக கட்டத்தில் விழுந்திருக்கணும் சார். லக்னாதிபதி பலம் பெற்று பியூரிட்டியா கிளாரிட்டியா அப்படியே சுபத்துவமாக இருக்கணும். லக்னமும் லக்னாதிபதியும் அப்பழுக்கு இல்லாமல் அப்படியே பல பல பலன்னு இருக்கணும் அந்த லக்னாதிபதி. அதற்கடுத்த பாயிண்ட்டு அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி மற்றும் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி, கர்ம ஸ்தானாதிபதி, இந்த இரண்டு வீட்டு அதிபதியும் நல்ல நிலையில் பாவகிரக சேர்க்கை இல்லாமல் பாவகிரக பார்வை இல்லாமல் கிளீனாக பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும் சார். இந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டிலையும் பத்தாம் வீட்டு அதிபதி பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டிலும் மாறி அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவர்கள் சார். ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதியும் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய கர்ம ஸ்தானாதிபதியும் இணைந்திருந்தால் கூட இந்த யோகத்தை கொடுக்கும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில், உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டில் ஒன்பதாம் வீட்டு அதிபதி அமர்ந்து பத்தாம் வீட்டு அதிபதி சேர்ந்து அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர்கள். அது மட்டுமல்ல சார், எனக்கு பத்தாம் வீட்டில் ஒன்பதாம் வீட்டு அதிபதி சேர்ந்து அமர்ந்திருக்கு, கர்மஸ்தானம் என்று சொல்றீங்களே, தொழில் ஸ்தானம் என்று சொல்றீங்களே, பத்தாம் வீடு, அந்த வீட்டில் ஒன்பதாம் வீட்டு அதிபதி சேர்ந்து அமர்ந்து இருக்கிறது அப்படின்றாலும் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர்கள் சார். அது மட்டுமல்ல, இந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டிலேயோ பத்தாம் வீட்டிலேயோ தான் இருக்க வேண்டும், அல்லது பரிவர்த்தனை யோகத்தில் இருக்க வேண்டும் கட்டாயம் கிடையாது. அல்லது ஒன்பதாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி வேறு ஒரு இடத்தில் பாவகிரகங்கள் சேர்க்கை இல்லாமல் ஆட்சியாக உச்சமாக அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். சார் ஒன்பதாம் வீட்டு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து பத்தாம் வீட்டில் பத்தாம் வீட்டில் அமர்ந்து இருந்தாலும் இந்த ராஜ ராஜயோகத்தை கண்டிப்பாக அள்ளி வழங்கும் என்பது எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. இதில் பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை சார். இந்த யோகம் அமர்ந்திருக்கு, எனக்கு என்ன தான் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சார், ஒன்பதாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டிலேயோ பத்தாம் வீட்டு அதிபதி ஒன்பதில் அமர்ந்திருந்தாலும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஒன்பதில் அமர்ந்திருந்தாலும் பத்தாம் வீட்டு பத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது ஒன்பது பத்து வேறு ஒரு இடத்தில் ஆட்சி உச்சமாக அமர்ந்து இந்த தசா காலம் மட்டும் உங்களுக்கு வந்துடுச்சின்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்க தான். எப்படிப்பட்ட ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் தெரியுமா நீங்கள்? மிகப்பெரிய செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு, மரியாதை, சமூகத்தில் ஒரு பெரிய மரியாதை இருக்கும் சார். இந்த செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு ஏற்பட்டு மரியாதையும் உன்னதமான மரியாதை, சிறப்பான மரியாதை ஏற்பட்டு மன மகிழ்ச்சியாக சிறப்பான சிறந்த வாழ்க்கையை அள்ளி வழங்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை சார். பத்தாம் இடம் மூலமாக, தொழில் மூலமாக, உத்தியோகம் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தன லாபங்களை, பணங்களை, பணத்தை தான் கொடுக்கும், தன லாபங்களை கொடுத்து மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்க வைத்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தர்மஸ்தானம் மூலமாக நீங்கள் புண்ணியங்களை செய்ய வைத்து, உங்கள் புண்ணியங்களை செய்ய செய்ய நீங்கள் புண்ணியங்களையும் தர்மங்களையும் செய்து செய்து இந்த உலகத்தில் மிகப்பெரிய அளவில் செல்வம், சொல்வாக்கு, செல்வாக்கு, மிகப்பெரிய மனிதர், சிறந்த மனிதர், அற்புதமான மனிதர், உன்னதமான மனிதர் என்று இவ்வுலகில் உயர்ந்த மனிதராக உங்களை வாழ வைக்கும் சார். இவையெல்லாம் போன பிறவியில் நீங்கள் செய்த கர்ம வினையால் தான் இந்த ஜாதக கட்டத்தில், உங்க ஜாதக கட்டத்தில் இந்த தர்மமும் கர்மமும் சேர்ந்து இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அழகாக அற்புதமாக அமர்ந்திருக்கு சார். இதையெல்லாம் போன பிறவியில் செய்த நல்ல கர்ம வினையின் மூலமாக உங்க ஜாதக கட்டத்தில் அழகாக அப்படியே மிளிரும். இதெல்லாம் புண்ணியவான்கள் ஜாதகம் சார். இப்படிப்பட்ட அமைப்புல ஒரு புண்ணியவான் ஜாதகத்துல மட்டும்தான் சார் அமர்ந்திருக்கும். உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த செயல்கள், நல்ல மனிதர்கள் என்று போற்றக்கூடிய அளவில் தான் மட்டும் வாழாமல் மற்றவர்களையும் வாழ வைத்து உயர்த்தி பார்க்கும் சார் இந்த கிரகங்கள். மற்றவர்களை ஒரு உயர்ந்த வாழ்க்கையை கொடுத்து தன்னும் அதனால் மன மகிழ்ச்சி அடைந்து ஒரு சிறப்பான மனிதராக, உன்னதான மனிதராக இந்த பூவுலகில் பிறந்த புண்ணியவான் சொல்லிடலாம். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டதிபதி, பத்தாம் வீட்டதிபதியுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல முக்கியமா லக்னாதிபதி எந்த விதத்திலும் கெடவே கூடாது சார். லக்னாதிபதி தான் பியூரிட்டியா கிளாரிட்டியா இருக்கணும். அதற்கடுத்து ஒன்பதாம் வீட்டதியும் பத்தாம் வீட்டதியும் பியூரிட்டியா கிளாரிட்டியா இருக்கணும். இப்படிப்பட்ட அமைப்புகள் அமர்ந்து உங்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் தசா காலம் வந்துருச்சுன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன் இந்த பூவுலகில் நீங்கள் தான். தர்மமும் கர்மமும் செய்ய செய்ய உங்களுடைய உங்களுடைய உன்னதமான உங்களுடைய உன்னதமான உயர்ந்த நிலையான வாழ்க்கையை சிறப்பான மனிதர் என்று போற்றக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உட்காரும் சார். சார் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மேஷ லக்னம்னு வைங்க, மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி அந்த தனுசு ராசியினுடைய குரு வருவார், பத்தாம் வீட்டு அதிபதியாக சனி வருவார். சார், இந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டிலேயே அமர்ந்திருந்தாலோ அல்லது மேஷ லக்னத்திற்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் மகர ராசி அதிபதி இல்லையா, சனி பகவான் மகர ராசியில் அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். அல்லது குரு வந்து மகர வீட்லேயும் மகர வீட்டினுடைய அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டிலையும் மாறி அமர்ந்திருந்தாலும் அந்த தசா காலம் குரு தசையோ சனி தசையோ இவர்களுக்கு வந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொல் சொந்தக்காரனாக இவர்கள் அமைவார்கள். இப்படிப்பட்ட யோகங்கள் புண்ணியவான்கள் ஜாதகத்தில் தான் சார் இருக்கும். ஒரு ஜாதக கட்டத்தில் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கெடுக்கணுன்ட்டு நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. இந்த ஜாதகம் தான், இந்த ஜாதகத்தில் பிரபஞ்சம் தான் முடிவு பண்ணி ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு தான் சார் ஒரு குழந்தை உலகத்திலே பிறக்குது. இதற்கு அடுத்த ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் கடக லக்னமாக இருக்கீங்கன்னு வைங்க, அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக குரு வருவார், பத்தாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருவார். குரு பத்தாம் வீட்டிலேயே அமர்ந்து அந்த செவ்வாய் பத்தாம் வீட்டு அதிபதி குரு வீட்டில் அமர்ந்து பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்திருந்தாலும் ஒன்பதாம் வீட்டை இது ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து பத்தாம் வீட்டை பத்தாம் வீட்டில் அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். இவர்களெல்லாம் இந்த பூவெளிகள் வாழ பிறந்தவர்கள் சொல்லலாம். அல்லது செவ்வாய் பாருங்க தனுரா தனுசு ராசியில் அமர்ந்து குரு வந்து கடக லக்கணத்தில் உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க, நேரடி பார்வை ஒன்பதாம் பார்வை அந்த செவ்வாயை பார்த்துருவார் சார். இப்படிப்பட்ட அமைப்புகளில் ஒரு ஜாதக கட்டத்தில் தர்மமும் கர்மமும் சேர்ந்து மிகப்பெரிய ராஜயோக அமைப்பில் மட்டும் வந்துட்டா போதும் சார். இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோக வாழ்க்கை மட்டுமில்லை, மிக சிறந்த அற்புதமான செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு, மரியாதை, சமூக மரியாதையை உயர்த்தாம போகா சார் உங்களுக்கு. இவர்களெல்லாம் தர்மம் செய்யவே பிறந்த நபர்கள் சார். இவர்கள் தர்மம் செய்ய செய்ய இவர்களுடைய சிறந்த எண்ணங்கள், உயர்ந்த எண்ணங்கள்லாம் வெளிப்படும். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் இந்த அமைப்பு இருக்குதா பாருங்க. இந்த அமைப்பு இருந்ததே என்றால் நீங்களும் ஒரு கட்டத்தில் இந்த தசா காலம் வரும்பொழுது ஒன்பதாம் வீட்டு அதிபதியோ பத்தாம் வீட்டு அதிபதி தசா காலம்லாம் உங்களுக்கு வருதான்னு பாருங்க. அப்படி நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமர்வு பெற்றிருந்தால் நீங்களும் நிச்சயம் தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இந்த ராஜ யோகத்தை நிச்சயம் அனுபவிப்பீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் முறைப்படி இந்த தரணி ரமேஷாஜியை அணுகுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.